அடுத்தாப்புல தக்கன் மகப்பெரு படலம். இது ஒன்றும் பெரிய விசேஷம் இல்லைங்க. தட்சன் வேதவல்லி, தமிழ்ல மறைக்கொடின்னு பேர். எல்லா வடமொழி பேருக்கும் தமிழ் பெயர் உண்டுங்க. ஆனா தமிழ் பெயரை வந்து இலக்கியத்தை பாடி வச்சிருக்கிறாங்க, வடமொழி பெயரை வழக்கத்துல வச்சிருக்கிறோம். வேதவல்லின்னு சொல்லுவாங்க. வல்லினா கொடின்னு அர்த்தம், வேதம்னா மறைன்னு அர்த்தம். எனவே மறைக்கொடி, மறைக்கொடி, வேதவல்லிங்கிற வடமொழி பெயரை மறைக்கொடி அப்படின்னு ரொம்ப அழகா தமிழ்படுத்தி பாடியிருக்கிறாருங்க நம்ம கச்சியப்ப சிவாச்சாரியார். தமிழுக்கு இதுக்கு மேல என்ன செய்யணும்? அவங்களெல்லாம் தமிழ் பற்றி இல்லாம போகல. காப்பியத்துல சில இடங்கள்ல வேறு வழி இல்லாம வட சொல்ல வைத்து விடுவார். திருமறைக்காடு என்னாச்சு? வேதாரண்யம். திருமறைக்காடுன்னு சொன்னா யாருக்காவது புரியுமா? இப்போ வேதாரண்யம்னு சொன்னா உடனே புரியும். ஆனா அதனுடைய தமிழ் பேர் என்ன? திருமறைக்காடு. அந்த மாதிரி நம்ம சிவ தலங்கள் எல்லாமே வடமொழியாக மாற்றப்பட்டு விட்டது. எப்ப மாற்றினாங்க தெரியுங்களா? திருமுறை காலத்துக்கு பின்னால. திருமுறையில வந்து வடமொழி தமிழ் ரெண்டுமே இருக்குது. பின்னால வந்து அந்த தமிழை போயே போச்சு. இறைவனுடைய பெயரை வடமொழியா பண்ணிட்டாங்க, தலத்தினுடைய பெயரை வடமொழியா பண்ணிட்டாங்க. ஆமா, நம்ம ஆச்சாரியர்கள் காலத்துல இருந்த தமிழ் பெயரெல்லாம் போயாச்சு. திரும்பவும் இப்ப நம்மளால கொண்டு வரணும்னா முடியல. ஏன் நம்ம சொல்லி சொல்லி பழகி போச்சு பாருங்க. மறைக்கொடி என்பவளை திருமணம் செய்து கொண்டான். ஆயிரம் புதல்வர்களை பெற்றான். அவங்க பிறந்தாங்க வளர்ந்தாங்க அந்த கதையெல்லாம் இல்லை. அவங்களுக்கு அவன் ஒரு புத்திமதி சொன்னான். அதாவது அப்பா எப்படி நடந்தாரோ அப்படிதான் பையனையும் நடக்க சொல்லி அப்பா புத்திமதி சொல்லுவாரு. அதனால அவன் என்ன சொன்னான், நான் மானசரோவர தடத்து பக்கத்துல இருந்து தவம் செய்த சிவபெருமான் வந்தான், இதெல்லாம் கேட்டு பெற்றேன். அதே மாதிரி நீங்களும் போய் தவம் செய்யுங்க, சிவபெருமான் வருவார், அவரிடத்துல படைத்தல் தொழில் முதலியன வேணும்னு கேளுங்க, அவர் கொடுப்பாரு, நீங்க வாங்கிட்டு வந்து படைத்தல் தொழில் செய்யுங்க. தட்சனுக்கு சிறு விதின்னு பேர். விதினா பிரம்மான்னு அர்த்தம். விதிப்பவன் விதி பிரம்மா. சிறு விதி, அவன் அவனுக்கு மகன் இவன், சிறு விதி அப்படின்னு சொல்லுவார். நீங்களும் அதே மாதிரி போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்பா சொன்னா பிள்ளைகள் அப்படியே கேட்டுக்க வேண்டியது தானே. அவங்க அப்படியே போய் மானசரோவர தடத்து பக்கத்துல தங்கி தவம் செய்தாங்க. அந்த சமயத்துல நாரதர் வந்து சேர்ந்தார் அங்க. இந்த புதல்வரெல்லாம் தவம் செய்யறதை பார்த்து, அப்பா என்ன தவம் பண்றீங்க போல் இருக்குது, எதுக்காக தவம் பண்றீங்க அப்படின்னு கேட்டான். சிவபெருமான் நோக்கி தவம் பண்றோம். யார் பண்ண சொன்னது? எங்க அப்பா பண்ண சொன்னார். சரி, நீங்க என்ன வரம் பெற போறீங்க அப்படின்னு கேட்டான்.
நல்கிடும் முன்னுற தவங்கள் செய்கிறோம். முன்னுறன முதன்மை பெறன்னு அர்த்தம். முன் என்பது முதன்மைங்கிற பொருள் வரும். பாட்டு ஏழாவது பாட்டுங்க. நல்கிடும் முன்னுற, அதை தரும் பொருட்டு சிவபெருமான் நோக்கி தவம் செய்கிறோம் அப்படின்னு கேட்டான். அப்ப அவன் சொன்னான், ரொம்ப சிரிப்பு நாரத முனிவருக்கு, கைகொட்டி சிரிச்சார். ஒருவனுடைய புத்திசாலித்தனத்தை பார்த்தா சந்தோஷப்படலாம், முட்டாள்தனத்தை பார்த்தா ஏளனம் தான் வரும். கைகொட்டி சிரிச்சார். செங்கை தாக்குரன் பாடியிருக்கிறார். செங்கை தாக்குர எரிந்தனன் நகைத்தனன். ஒரு கேள்வி கேட்டா, ஏன்பா சிவபெருமானிடத்திலிருந்து இதுவா பெற வேணும்? இதுகொல் ஈசனால் பெரும் பரிசு. தட்சனை பற்றி பிரம்மா என்ன நினைச்சானோ அதே தான் தட்சனுடைய பிள்ளைகளை பற்றி நாரதர் நினைக்கிறார். தட்சனை பற்றி பிரம்மா என்ன நினைச்சார்? அட சிவபெருமானை நோக்கி தவம் செய்து அவன் வரப்பெற்று அவனிடத்துல இந்த வரத்தையா கேட்டாய், சரி போ, உன் விதி எப்படி, நீ அதுதானே கேட்ப, வேற என்னத்தை கேட்ப அப்படின்னு போயிட்டார். அது மாதிரி ஏன் நாரதர் சொன்னார், இதுகொல் ஈசனால் பெரும்பரிசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தார். அந்த பிள்ளைகள் கேட்டாங்க, அப்ப என்ன கேட்கறது சிவபெருமானிடத்துல? உங்க அப்பா சொன்னதெல்லாம் கேட்காதீங்க, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்ட்டு நாரதர் சொல்ல ஆரம்பிச்சாருங்க. மூவகை பாசமது அகல் நெறி படர சிந்தியீர். ஒன்பதாவது பாட்டு. சிவபெருமானை நோக்கி தவம் செய்தா சிவபெருமான் வந்தா சிவபெருமான் என்ன பண்ணணும்? மூவகை பாசமும் நீங்கும்படியாக வேண்டும். ஆணவ மலம் நீங்க வேண்டும், கண்ம மலம் நீங்க வேண்டும், மாயா மலம் நீங்க வேண்டும். இதுதான்ப்பா சிவபெருமானிடத்துல வேண்டக்கூடிய. ஏன்னா அதை அவன் ஒருத்தன் தான் செய்வான், மற்றவங்களாம் செய்ய மாட்டாங்க. மற்ற தேவர்களெல்லாம் அதுல அதிகமா நம்ம அழுத்தி விடுவாங்க. இப்போ ஒன்றும் வேண்டாம், பெருமாள்கிட்ட போறீங்க, பெருமாள்கிட்ட நீங்க என்ன கேட்பீங்க? நிறைய, ஏன்னா அவர் தான் பணம் கொடுப்பாரு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அவர்கிட்ட சொந்தமா ஒன்றும் கிடையாதுங்க, அவர் வேற ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்து தான் கொடுக்குறாரு. சிவபெருமான் தான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு, அவர்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அவருக்கு வந்தது சிவபெருமான் தான் வந்தது. ஆனா அவர் தான் நிறைய வச்சிருக்கிறாருன்னு நினைச்சிட்டு அவர்கிட்ட போய் கேட்போம். அவரும் பணம் தான் நிறைய கொடுக்குறாருன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க? அதை கொண்டு வந்து நீங்க நல்வினை தீவினை ரெண்டையும் செய்து மீண்டும் பிறப்பு இறப்புக்கு ஆளாவீங்க. பெருமாள்கிட்ட போய் எனக்கு முத்தி கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா அது அங்க இருக்கிறாரு, அவரை போய் கேள். ஏன்னு கேட்டா எனக்கு அதிகாரம் திதி தொழில், திருமாலுக்கு அதிகாரம் திதி தொழில். திதி தொழில்னா என்ன அப்படின்னு கேட்டா, அவனவன் செய் அனுபவிக்க வேண்டிய வினைப்பயனை அந்தந்த நேரம் பார்த்து ஊட்டுவது. அதனால பெருமாளுக்கு திதி தொழில் செய்கின்ற அதிகாரம் தான் இருக்குது. அதை மட்டும்தான் அவரால் செய்ய முடியும், அவரால் வேற ஒன்றும் செய்ய முடியாது. எனவே அவர்கிட்ட போனீங்கன்னா அவர் முத்தி கொடுக்க மாட்டார். பிரம்மாட்ட தான் போய் கேளுங்களேன், அப்பா எனக்கு படைக்கிற அதிகாரம் தான் உண்டு, இன்னொரு பிறப்பு வேணும்னு கேட்குறியா கேளு, அதுக்கு ஒரு உடம்பு படைச்சு கொடுத்துட்றேன். அதான் செய்வானே தவிர வீடு பேருன்னா அது அங்கே போகணும். எல்லாருமே வீடு பேர் வேணும்னா பெருமாளை தான் கை காட்டணும். அப்படியான வேற ஏதாவது வேணும்னா நாங்களும் கொடுப்போம், அவரும் கொடுப்பார். ஆனால் நாங்களும் அவர்கிட்ட தான் வாங்கி அவர்கிட்ட நேராக போய் கூட வாங்கிக்கலாம், அங்கேயே வேணாலும் போயிடுங்களேன் அப்படின்னா அதுதான் நான் கொடுக்கணும்னு வரமாட்டான். அப்போ பெருமாளிடத்துல ரெண்டுமே நீங்கள் வாங்கலாம். அதனால சொன்னார், மூவகை பாசமது அகல் நெறி படர சிந்தீர் சொல்லிட்டு உனக்கு சில கதைகள் சொல்றேன், அதை கேட்டுக்கோ, அதன் பிறகு சிவபெருமானத்துல நீ என்ன கேட்கணுங்கிறத முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு கதை சொன்னார். அது என்னன்னு கேட்டா, உங்க அப்பா இருக்கிறார் பிரம்மா, அவர் தெரியுமா? தெரியுங்க. அவருக்கு நாலு முகம் உண்டு. இல்லப்பா அஞ்சு முகம் இருந்தது. அஞ்சு முகத்துல ஒரு முகத்தை பெருமான் கிள்ளி எடுத்துட்டாரு. திருக்கண்டியூர் பிரம்மன் சிரங்கண்டி கிள்ளி எடுத்துட்டாரு. அது எதனால உனக்கு தெரியுமா? படைப்பு தொழில் செய்த அகங்காரத்தினால. பிரம்மா படைப்பு தொழில் செய்த அதிகாரத்தை பெற்றான், திருமாலை படைத்தான், உருத்திரனை படைத்தான். சிவபெருமான் அப்படி வந்துட்டு இருந்தாரு. அதுக்கு ஓ நீ என்னுடைய மகன் அல்லவா, வா வா வா, எப்போ வந்த அப்படின்னு கேட்டான். யாரை பார்த்து? சிவபெருமானை பார்த்து. இவனுக்கு படைக்கிற அதிகாரத்தை கொடுத்தவனே அவன் தான். அவனை வேணா நீ என்னுடைய மகன் தானே அப்படிங்கிறான். ஓஹோ, உனக்கு இவ்வளவு அகந்தை எதனால வந்துன்னு கேட்டா, சிவபெருமானுக்கு அஞ்சு முகம், என்னை போல அஞ்சு முகம் உனக்கும் இருக்குது, என்னை போல நீ எல்லாத்தையும் செய்ய முடியும்னு நீ நினைச்சிட்டு இருக்கிற, ஒரு தலையை கிள்ளிட்டா உனக்கு அந்த அகந்தை குறைஞ்சு போகும் அப்படின்ட்டு ஒரு தலையை கிள்ளி எடுத்தார். இது அட்ட வீரட்டஸ்தால ஒரு ஒரு வீரட்டம், ஒரு வீரட்டம். அப்போ இந்த கதையை சொன்னான். இப்போ நீ என்ன நினைக்கிற? படைப்பு தொழில் வேணுமா? படைப்பு தொழில் வந்தியா வாங்கினேன்னா என்ன ஆகும்? அகந்தை வரும். அகந்தை வந்தா சிவபெருமானால் தண்டிக்கப்படுவாய். ஏன்னா அவன் அதுக்காகவே இருக்கிறான், நம்முடைய தன்முனைப்பை நீக்குவதற்காகவே அவன் இருக்கிறாங்க. அதனால இது ஒரு கதை. ரெண்டாவது கதை, உங்க தகப்பனார் பிரம்மா இருக்கிறாரு, அவருக்கு தகப்பனார் ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? தெரியும், திருமால். ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? திருமாலுக்கு காத்தல் தொழில் கிடைச்சதுங்க, பிரம்மாவுக்கு படைத்தல் தொழில் கிடைச்சது.
வாங்குற போது ரெண்டு பேரும் வாங்கிட்டாங்க. வெளியில வந்த பிறகு நீ வாங்கினது பெருசா நான் வாங்கினது பெருசா ஒத்துக்கு ஒத்து சண்டை வந்துட்டு. அப்படிதான் நமக்குள்ளேயும் சண்டை வரும். போற பொழுது ரெண்டு பேரும் ஒன்னா போவோம், பொருள் வாங்குற பொழுது ரெண்டு பேரும் ஒன்னா வாங்குவோம். வந்தவர் நீ என்ன வாங்கின காட்டு பார்க்கலாம், நீ என்ன வாங்கின, நீ என்ன விலைக்கு வாங்கின, நான் என்ன, ஐயோ நீ அதிகமாக விலை கொடுத்துட்டு, நீ குறைஞ்ச விலை கொடுத்து மட்டமான சாமான் வாங்கிட்ட. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. போகும்போது ரெண்டு பேரும் ஒன்றா போவாங்க, வாங்குற பொழுது ரெண்டு பேரும் ஒன்றா வாங்குவாங்க. வர்ற பொழுது ஒன்றுக்கு ஒன்று உயர்வு தாழ்வு பார்த்துக்குவாங்க, வேதம் வந்துடும். அது மாதிரி இவன் வெளியில வந்தான், நான் தான் பெரியவன், நான் படைச்ச பிறகுதான் நீ காக்க முடியும். அவன் சொன்னான், நான் தான் பெரியவன், நான் காத்தல் தொழில் இல்லாட்ட நீ படைக்கிறதுலாம் என்ன ஆகும்? ரெண்டு பேரும் சண்டை வந்துடும், யார் பெரியவன் தெரியும். கடைசியில பெருமான் பெரிய பிழம்பா நின்னார். அப்போ இந்த பிழம்பினுடைய அடியையும் முடியையும் அறிந்து கொள்ளக்கூடியவர்கள் யாரோ அவர்கள் பெரியவர்கள் அப்படின்னு சொன்னான். அவன் நான் முடியை அறிந்து வருவேன்னு ஒருத்தன் போனான், நான் திருவடியை அறிந்து வருவேன் ஒருத்தன் போனான். இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் தெரியல. என்ன தெரியலன்னு கேட்டா, அது அடியும் முடியும் இல்லாத பொருள். அடியும் முடியும் இல்லாத பொருள் இவனுக்கு தெரியல. அது ஏன்னா அடியும் முடியும் இருக்கிற பொருள் மாதிரி நினைச்சுக்கிட்டு நான் அடியில் கண்டு கண்டு வரேன், நான் முடியை கண்டு வரேன். இவன் பந்தியா போனான், அவன் அன்னமா போனான். அப்ப அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, இது அடியும் முடியும் இல்லாத பொருள். சிவத்துக்கு ஆதி ஏது அந்தம் ஏது? ஆமா, ஆதியும் அந்தமும் இல்லாதது. ஆன்மாக்களின் பொருட்டு அது ஆதியும் அந்தமும் உடையது போல தெரியும். அதுக்கு ஆதி அந்தம் இல்லை, இவனுக்கு ஆதி அந்தம். ஆஹ் இவன் அதை ஆதி அந்தம் நினைச்சிட்டு இருக்கான். ஆன்மாவுக்கு தோ புனருக்கும் பண்ற காலத்துல ஆதி உண்டாகிறது, சங்கார காலத்துல அந்தம் உண்டாகிறது. அதோட ஆன்மாவுக்கு கிடையாது, ஆன்மாவுக்கு கொடுத்த உடம்புக்கு தான். அதை செய்கிறவனுக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. அவனுக்கு ஆதியும் அந்தமும் இருந்தா அதுக்கு மேல ஒரு ஆள் இருக்க வேண்டியிருக்கும். அதனாலதான் நமக்கு திருவெம்பாவையில ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதின்னு பாடிடுவாங்க. அருட்பெருஞ்சோதி சொல்லி சொல்லி நிறைய பேருக்கு பழக்கம். நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும், நிறைய பேர் அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுவாங்க. அருட்பெருஞ்சோதி அல்ல, அரும்பெருஞ்சோதி. அரும்பெருஞ்சோதிக்கும் அருட்பெருஞ்சோதிக்கும் வித்தியாசம் உண்டு. ஒரு எம்மனா ஒரு எட்டனாவும் தானே, ரெண்டுமே மெய் எழுத்தாரு, இதுல நிறைய வித்தியாசம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அருட்பெருஞ்சோதி வேற, அரும்பெருஞ்சோதி வேற. கடைசியில கொண்டு போய் போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர். இது எங்க தொடங்கினாரோ அங்க கொண்டு போய் முடிக்கிறார். ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு பொருள் ஆன்மாக்களுக்கு ஆதியும் அந்தமுமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது அவனுக்கு தெரியணும் இல்லை, அது தெரியலையே. அதனால யாம் பெரியம் யாம் பெரியம் அப்படின்னு சண்டை போட்டானுங்க. நீ தவம் செய்து பெருமானிடத்துல அந்த வரம் பெற்றா நீயும் அந்த நிலைமைக்கு தான் ஆவ. நீ அந்த மாதிரி சண்டை போட போவியா? ரெண்டாவது கேள்வி.
அவன் நம் பாசத்தின் வன்மை காரணமாக சில மறைப்புகளை நமக்கு செய்வான். அந்த மறைப்புகளுக்கு ஆட்பட்டு விடாதீர்கள் அப்படின்னு அடுத்த பாட்டில் சொன்னார். அப்புறம் நீ படைப்பு தொழில் பெறப்போகிறேன் என்று சொல்லுகிறாய், அது எதை போல தெரியுமா? பொன்னால் செய்த விலங்கு போல. விலங்கு நம்ம காலில் போட்டுறதுக்கு, கையில போடுறதுக்கு, கையை காலை அசைக்க முடியாது பண்றதுக்கு ஒருத்தர் வர்றார். தம்பி, இந்த கையில பார்த்தீங்களா விலங்கு, இது எத்தனை பவுன் தெரியுமா? அவ்வளவு சுக்க தங்கம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன், கொஞ்சம் பூட்டிங்க அப்படின்னா பொன் விலங்கு என்பதுக்காக யாராவது காலையும் கையிலையும் தலை பூட்டிக்குவாங்களா? நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்க. இப்படிலாம் அறிவுரை சொல்றார் பாருங்க. நன்கு இது என்று ஒரு பொற்றலை தம்பதம் பூட்டலாகுமோ சொல்லிட்டு, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு இன்பத்தை விரும்புகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு துன்பத்தை அடைவீர்கள். இது ஒரு விதி சொல்றார். எத்துணை எத்துணை இன்பம் வேண்டுமெற்கு அத்துணை அளக்கண் வந்து அடையும்.
யாதனன் யாதனன் நீதியாமான்.
ஆமா, அதனால விட்டு விடு. இன்பம் அப்படின்னு சொன்னா அதை தேடணும், தேடுறது ஒரு துன்பம். தேடின காவம் பண்ணணும், அது ஒரு துன்பம். அனுபவத்தினால மேலே விளைவதும் துன்பம் தான். ஆகையினால நீங்க அவற்றையெல்லாம் விட்டு திருவடியை அடைவதையே விரும்புங்கள் அப்படின்னு நம்ம நாரதர் அவர்களுக்கு சொன்னார். சொன்ன உடனே அவங்களும் என்ன பண்ணாங்க, குருன்னா இப்படிதான் இருக்கணும். தகப்பனும் ஒரு குரு, நல்ல ஞாபகம் வச்சுங்க, தகப்பனும் ஒரு குரு.
சுக்ராச்சாரியர்.
ஆனா தகப்பன் குருவா இருந்தாலும் கூட நமக்கு நல்லது சொல்லலையே, நாரதர் நமக்கு சொல்ல நல்லது சொல்லி இருக்கிறாரே அப்படின்னு நினைச்சு அந்த பிள்ளைகள் தவம் செய்தார்கள். தவம் செய்து வீடு பெற்றவர்களை எல்லாம் நாரதர் அவர்களுக்கு சொல்லி காட்டினார். ஆயினால அவர்கள்லாம் தவம் செய்து வீடு பெற்றார்கள். இந்த தட்சன் வீட்டில் உட்காந்துட்டு, நம்ம பையன்களை அனுப்பணுமே, என்ன தவம் செய்திருக்கணுமே, பெருமான் வந்திருப்பாரு, வரம் வாங்கியிருக்கணுமே, வரம் வாங்கிட்டு நம்மகிட்ட சந்தோஷமா சொல்லணுமே, இன்னும் காணாமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டான். கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தான். அடாடா, நாரதன் வந்து எல்லாம் கெடுத்துட்டானே, சரி போகட்டும், அந்த ஆயிரம் பிள்ளைங்க போனா போனா போதும், இன்னொரு ஆயிரம் பிள்ளை பெற்றுட்டா போதும் அப்படின்னு அப்புறம் ஒரு ஆயிரம் பிள்ளையை பெற்றான். அவர்களையும் அதே மாதிரி தவத்தின் மேல அனுப்புனானுங்க. அங்கேயும் நாரதன் வந்தான். நாரதன் அதெல்லாம் சொன்னார். அதை கேட்ட தட்சன் என்ன பண்ணான், நாரதன் மேல கோபம் வந்துட்டு, நாரதன் மேல கோபம் வந்து நாரதனையே சபிக்க ஆரம்பிச்சுட்டான்.
நீ ஒரு இடத்துல இருக்காம சுத்தமா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருப்பாயா அப்படின்ட்டு. ஏன் அப்படி பண்ணா? பேசாம எங்கேயாவது தேவலோகத்துல யாழ் வாசிட்டு உட்காந்துருக்க வேண்டாம், அதை விட்டுட்டு இப்ப எங்க பையன் தவம் பண்ற இடத்துல நீ வந்து அவங்களுக்குலாம் அப்படி சொல்லி கெடுத்துட்டிய, அதனால நீ எந்த இடத்துலையும் ஒழுங்கா இருக்க மாட்ட, அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டே இருப்ப அப்படின்னு சொல்லி அவனை சபித்து விட்டான். இதுக்கு மத்தியில ரெண்டாவது பகுதியில் வரக்கூடிய நாரதனுடைய உபதேசம் இருக்குத, ரொம்ப அரிய செய்திகள்லாம் அதில் வச்சிருக்கிறாரு. கொஞ்சம் பா ஒரு ஒரு ரெண்டு பாட்டு சொல்லி காட்டுறேன் பாருங்க. நல்ல அந்த கவித்துவம் வருது அதில், அதுக்காக சொல்றேன். சிவபெருமானை வழிபடுபவர்கள் நான்கு பாதத்திலே நிற்பார்கள். அவர்களுக்கு நான்கு விதமான பதம் கிடைக்கும். இது சொல்ற உங்களுக்கெல்லாம் தெரியும். சாலோகம், இது சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த மூணினாலும் பதம், பதமுத்தி. இது சாவிச்சமுத்தி. பதம் என்பது இந்த இடத்துல அதனுடைய பயன் என்ற கருத்துல வருது. அதை பாடுறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். அந்த சொல் எப்படி வருது பாருங்க. ஆதியார் தாளினை அருளுடைய வழிபடும் நீதியாம் நீரினார் நிலைமையாய் நின்றிடும் பாதம் நான்கு, அவர் தரும் பதமும் நான்கு. நான் சொல்ல எப்படி வருது? பாதத்துக்கும் பதத்துக்கும் ஒரு கால் தானே வித்தியாசம். நின்றிடும் பாதம் நான்கு, நிக்கிறதுக்கு கால் வேணும் இல்ல. அப்ப அந்த சொல் எப்படி வரும்? நின்றிடும் பாதம் நான்கு. நாமெல்லாம் எத்தனை பாதத்துல நிக்கிறோம்? ரெண்டு பாதத்துல நிக்கிறோம். விலங்குகள் நாலு பாதத்துல நிற்கும். அப்ப நின்றிடும் பாதம் நான்கு, நிற்பதற்கு துணை பாதம் அப்படிங்கிற கருத்துல வச்சிருக்கிறார். ஆனா பாதம் என்பது ஞான நெறியிலே நிற்பவனுக்கு சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற நான்கும் பாதம் அப்படிங்கிற நின்றிடும் பாதம் நான்கு. அதுக்கு பயன் என்ன? அந்த பயன் தான் பதம்னு பேர். பதம்னா பக்குவப்பட்டது அப்படின்னு அர்த்தம். இந்த மூணுக்கும் பதமுத்தின்னு பேர். நாலாவது சாயுச்சம் பரமுத்தின்னு பேர். அப்ப பதமும் நான்கு. அப்ப இந்த தொடர் எவ்வளவு அழகா, நின்றிடும் பாதம் நான்கு, அவர் பெறும் பதமும் நான்கு. பாதம் பதம், அந்த ஒரு ஒரு காலில் அந்த வித்தியாசத்தை காட்டியிருக்கிறார். அதுக்கு மேல முத்தி என்பது தேவர்களாலும் அறிய முடியாத விஷயம். முத்தியை அறிந்து கொள்ள வேணும்னா நல்ல நூலறிவு முதலியன வேண்டும். நூலறிவு குரு உபதேசத்தினால கிடைக்கும். குரு உபதேசம் இருவினை ஒப்பு முதலியவற்றால கிடைக்கும். அதை விஷயத்தை வச்சிருக்கிறார் பாருங்க. நாற்பத்தி ஏழாவது பாட்டுங்க. முன்ன சொன்ன நாற்பத்தி ஆறாவது பாட்டு, இப்ப சொல்றது நாற்பத்தி ஏழாவது பாட்டு.
முத்தி என்றிடுவதே மொழிவது ஓர் நாமமாம், அத்திரம் கடவுளர்க்காயினும் தெரிவதோ. முத்தியினுடைய இயல்பு கடவுளராலும் அறிய முடியாதது. கடவுளே சிவபெருமானே வந்து அறிவிச்சாதான் முத்தினா என்னன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்படிதான் காலவ முனிவருக்கு சிவபெருமான் வந்து முத்தி என்னதுன்னு அறிவிச்சார். காலவ முனிவர் சிவபெருமானத்துல கேட்டுக்கிட்டார், முத்தினா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு.
எல்லாரும் பல முத்திகள் இருக்கு, அது என்னன்னு தெரியும்.
ஆமா ஆமா, அவர் என்ன எல்லாம் படிச்சிருக்கிறாரு, எல்லா சாஸ்திரம் படிச்சிருக்கிறாரு, எது முத்தின்னு தெரியல. பெருமான உபதேசம் பண்ணாதான் என்னதுதான் முத்திங்கிறது தெரியும். கச்சி முனிவர் பண்ண வேலை. அதுக்காக தான் அதையெல்லாம் எழுதிட்டு இருக்கோம். பேரூர் புராணம் அவ்வளவு பெருசு, ரெண்டாயிரத்துக்கு மேல பாட்டு, யாரு போய் படிக்க போறாங்க? கொஞ்சம் முக்கியமான பாகம் மட்டும் நாம் எடுத்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்புக்கு தான் நாம் எடுத்து கொடுக்குறோம். பேரூர் புராணத்தை எழுதுனதாக அர்த்தம் இல்லைங்க, அதுக்கு சங்கற்ப நிராகரணத்தை எழுதுறதா அர்த்தம். அந்த நூலில் நான் எழுதியிருக்கிறது சங்கற்ப நிராகரணம். ஆனால் சங்கற்ப நிராகரணம் முழுவதையும் அதில் எழுதலை. சங்கற்ப நிராகரணம் படிக்கணும்னு சுவை ஊட்டுவதற்கு எவ்வளவோ அவ்வளவு மட்டும்தான் அதை நாம் எழுதியிருக்கிறோம். அதை படித்து அதுக்கு மேல சங்கற்ப நிராகரணம் படிக்கணும்னு விரும்பி சங்கற்ப நிராகரணத்தை போய் தொடணும் நீங்க. அதுதான் அந்த நூலுக்கு பயன். நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறது பயன் இல்லை. அந்த நூலை படிச்சு இந்த பக்கம் வச்சுட்டீங்கன்னா சங்கற்ப நிராகரணம் படிக்கணுமே, அது எங்க இருக்குது அப்படின்னு தேடணும். அந்த உணர்வு வரணும். அந்த உணர்வு வந்தாதான் அந்த நூல் எழுதுனதுக்கு பயன். அது வரலைன்னா அது புண்ணியம் இல்லை. பாருங்க, நித்தன் அன்புருவதோர் நெறியராய். முதல்ல பக்தி வேணுங்க. நித்தன் அன்பு, நித்தனிடத்திலே செய்கின்ற அன்பு, சிவபக்தி வரணும். சிவபக்தி வந்து அப்புறம் என்ன வரும்? இருவினை ஒத்த பண்பு. சிவபக்தி தான் சிவதர்மம்னு சொல்லப்படும். சிவதர்மம் பண்ணினா இருவினை ஒப்பு வரும். அந்த இருவினை ஒப்பு என்ற தன்மை உடையவர்களுக்குத்தான் முத்தியினுடைய இயல்பு என்னதுன்னு விளங்க முடியுமே தவிர மற்றவர்களுக்கெல்லாம் முத்தியினுடைய இயல்பு விளங்காது. இது ஒரு சைவ சித்தாந்தத்தை மத்தியில் கொண்டு வந்து வச்சிருக்கிறார். எங்கேயோ ஒரு வரி வருதுங்க சைவ சித்தாந்தம் ஒரே தொகுதியில ஒரே இடத்துல இருக்குது. அது சில இடங்கள் இருக்குது, உபதேச படலம்னா அதுல இருக்குது. பின்னால் நாம உமை கையில நீங்க படலம் படிக்க போறோம். அதை பாருங்க, ரொம்ப வேடிக்கையான செய்தியெல்லாம் வரும், திகைச்சு போவோம். ஏன்னு கேட்டா நாம பழக்கமா என்ன நினைச்சிட்டு இருந்தோமோ அதுக்கு வேறான செய்தி இருக்குது. ஆனா முரணான செய்தி இல்லை, விரிவான செய்தி. அதை நான் சொல்றேன். உமை கையில நீங்க படலம் வரும், ரொம்ப அருமையான இடம். சுருக்கமா முன்னாலே சொல்லி வச்சிடறேனே. அதாவது சில சொல்லணும்னு ஆசை வந்துட்டு அது உள்ளே நிற்கிறது இல்லை. நாம சதாசிவமூர்த்தி ப படிச்சிருக்கிறோம்ல, இந்த சதாசிவமூர்த்திக்கு நாம தெரிஞ்சிருக்கிற விளக்கம் சாதாரண விளக்கம். நம்ம மெய்கண்ட மரபுல வந்து இவ்வளவு தெரிஞ்சிருந்தா போதும், கொஞ்சம் தெளிவா இருக்கட்டும், குழப்பம் வேண்டாம் அவங்கள. உண்மையிலே சொல்றேங்க, சிவஞான போதம் சிவஞான சித்தியார்லாம் நமக்கு அதிக குழப்பத்தை விளைக்காம தெளிவா சைவ சித்தாந்தத்தை சொல்லி கொடுத்துருக்கு. நீங்க ஆகமங்களுக்குள்ள புகுந்தீங்கன்னா குழம்பு குழம்புன்னு குழம்பு போகும்.
இப்போ நாதம், விந்து, சாதாக்கியம் அல்லது சதாசிவம்னு சொல்லுவோம். நாதம்னா ஞானம், விந்துன்னா கிரியை, சாதாக்கியம்னா ஞானம் கிரியை சமமாக இருக்கும். நாதம் விந்தும் சமமாக இருக்கும், ஞானம் கிரியும் சமமாக இருக்கும். இந்த விஷயத்த பஞ்சசாதாக்கியம்னு எடுத்துக்கொண்டு சிவசாதாக்கியம், அமூர்த்தி சாதாக்கியம், மூர்த்தி சாதாக்கியம், கர்த்திரு சாதாக்கியம், கர்ம சாதாக்கியம் அப்படின்னு அஞ்சா பிரித்து அதில் என்னென்ன சக்தி கூடுகிறது, என்ன தத்துவம் கூடுகிறது, என்ன மூர்த்தி கூடுகிறது, அதனால் வருகின்ற விளைவு என்ன, தத்துவம், மூர்த்தி, பிரபாவம் அப்படிங்கிற ஒரு மூணு இணைப்பு. இது இதுவும் முன்னால எழுதிட்டேன் நான், எல்லாம் எழுதி உங்க கையில கொடுத்துருக்கிறேன். படிக்க வேண்டியதுதான் உங்க வேலை. செல்வம் ஞானமா செல்வமா இருக்குல்ல, அதுல இதை எழுதி இருக்கிறேன். இந்த பஞ்சசாதாக்கியம், அந்த பஞ்சசாதாக்கியம் உமை கையில நீங்க படலத்துல வருது. அது உங்களுக்கு மெய்கண்ட சந்தானத்து நூல்ல விளங்காது. அதுக்கு வேற ஒரு சந்தானம் இருக்குது, வள்ளலார் சந்தானம்னு ஒரு சந்தானம் இருக்கு. வள்ளலார் சந்தானத்துல சட்டநாத வள்ளலார்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து அந்த சாதாக்கிய தத்துவத்தை பற்றி மட்டும் தனியாக ஒரு நூல் பாடியிருக்கிறார். அது சிவபூஜைக்கு ரொம்ப முக்கியமா உரியது, ஞான பூஜைக்கு ரொம்ப முக்கியமா உரியது. ஆனா நம்ம பழக்கத்துல இல்லை. காரணம் என்னன்னா அது கொஞ்சம் குழப்பம், நூலும் குழப்பம், உரையும் குழப்பம், பதிப்பும் குழப்பம். பதிப்பு பதிச்சவங்க மத்தியில மத்தியில ஒரு வரி ஒன்றரை வரி விட்டு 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 பதிச்சிருக்காங்க. அதனால நமக்கு அர்த்தம் பண்ண முடியறதில்லை. இன்னைக்கு ஒரு கால் பாடம் நடத்துறதுக்கு வந்துருமோன்னு மட்டும் அதை கையில கொண்டு வந்தேன். சதாசிவ ரூபம்னு பேர். அந்த பஞ்சசாதாக்கியத்தை பற்றி சொல்லுவேன். அது இந்த இதுல வருது. அது உமை கையில நீங்க கூட தத்துவத்தை தொகையா கொடுத்து வச்சிருக்கிறார். மற்ற இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு வரி அரை வரியில வச்சிருப்பார் பாருங்க. அதுக்கு மேல நாரதன் இவங்களுக்கு, அதான் அவங்களுக்கு சொன்ன மாதிரி இல்லாம, முந்தின ஆயிரம் பேருக்கு சொன்ன மாதிரி இல்லாம இவங்களுக்கு வேற மாதிரியா ஒரு உபதேசம் பண்ணிருக்கிறான். அது என்னன்னு கேட்டா, நீங்கள் யோக மார்க்கத்தினாலே இறைவனை அடையுங்கள். யோக மார்க்கத்தினால இறைவனை அடைய முடியாது. சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுகிறது? ஞான மார்க்கத்தினாலதான் இறைவனை அடைய முடியும். யோக மார்க்கம் ஞானத்துக்கு காரணம்னு சொல்லியிருக்குது. அதுல அந்த நாரதன் அந்த புதல்வர்களுக்கு ஒரு நல்ல குறிப்பு கொடுத்திருக்கிறார். நாற்பத்தி ஒன்பதாவது பாட்டு பாருங்க. ஆதலால் நீவிரும் அந்நெறிப்பாலுரி, அந்நெறி என்பது வீடு பெற்று நெறி, மேதைசால் யோகினால் வீடு சேருதிர். இப்ப இந்த தொடர் பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்தம் வித்தியாசமா தெரியும். யோகினால் வீடு சேருதிர், யோகத்தினால வீடு அடைவது என்று சைவ சித்தாந்தம் சொல்லவில்லையே. யோகத்தினால கிடைக்கிறது வேணும்னா சாரூபம் கிடைக்கலாம், வீடு என்பது சாயுச்சியமாச்சு. யோகத்தினால் யோகினால் வீடு சேருதிர் அப்படின்ட்டு கச்சியப்ப சிவாச்சாரியர் பாடியிருக்கிறாரே, இப்ப சைவ சித்தாந்தத்துக்கு விரோதமா பாடுறாரோ அப்படின்னு நினைப்பு வந்துடும். எங்குமே ஒரு பொருளுக்கு ஒரு பெயருக்கு கொடுக்கிற அடைமொழியை ரொம்ப முக்கியமா கவனிக்கணுங்க. அந்த அடைமொழியில தான் விஷயத்தை வச்சிருப்பாங்க.
நான் உழைவின்றி தாழாது உஞற்றுபவர் என்பதில் உழைவின்றி என்பதும் தாழாது என்பதும் கவனிக்கணும்னு சொன்ன பாருங்க. அந்த மாதிரி மேதைசால் யோகினால் வீடு சேருது. அந்த யோகுக்கு மேதைசால் யோகுன்னு ஒரு அடைமொழி போட்டிருக்கிறார். அதான்ங்க பிராசாத யோகம். மேதைசால் யோகு அப்படின்னா பிராசாத யோகத்துல அடிப்படை கலை மேதா கலைன்னு பேர். அப்ப மேதைசால் யோகு அப்படின்னு சொன்னா மேதா கலையோடு பொருந்திய யோகம் என்றால் சிவயோகம்னு அர்த்தம். ஹம்ச மந்திரத்தை பயன்படுத்தி செய்கின்ற மேதாகலை விடகலை முதலியவற்றை உணர்ந்து மேலேறி செல்லுகின்ற யோகம், அந்த யோகத்துக்கு தான் சிவயோகம் அப்படின்னு பேர். அது ஹம் சம் என்ற ரெண்டு மந்திரத்தை அடிப்படையாக வைத்து அதிலிருந்து பிரணவத்தை கொண்டு வந்து அதை அகாரகலை உகாரகலை மகாரகலை நாதகலை விந்து விந்துகலை நாதகலைன்னு பிரித்து அதுலேருந்து சூக்குமோ அதிசூக்குமோ அப்படின்னு பிரிச்சுக்கிட்டு போனால் பதினாறு கலை வரும். அந்த பதினாறு கலையும் உணர்ந்து உணர்ந்து மேலே போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஆன்மா அந்த மந்திரத்தோடும் பிராணனோடும் மூலக்கணலோடும் கூடி துவாதசாந்தத்துக்கு போய் சேரும். அப்போ இந்த உடம்புல இருக்கிற பொழுதே நீங்க முத்தி இன்பத்தை அனுபவிக்கலாம். உடம்பு நீங்கன்னா முத்தி இன்பம் தானே கிடைக்கும். அப்போ நம்ம கச்சியப்ப சிவாச்சாரியார் இந்த இடத்துல சும்மா ஒரு சின்ன ரெண்டே ரெண்டு எழுத்து உள்ள ஒரு சொல், அந்த சொல்லை வச்சிருக்கிறார். அதுல பெரிய விஷயத்தை மேதைசால் யோகினால், மேதைசால் யோகினால் வீடு சேருதிரியனா ஆதியாம் இறைவன் நூல் அறையும் உண்மைகளெல்லாம் நாதனார் அருளினால் நாரதன் உரை செய்தான். ஞான நூலையும் அங்க சொல்லியிருக்கிறான். கேட்ட உடனே அவங்க கதையை நான் சொல்லிட்டேன்ல, தட்சன் கோபம் கொண்டான், நாரதனை சபித்தான். என்ன செஞ்சான்? நண்பால் உலகத்து உழல்வான் இனி நாளும், நாள்தோறும் இந்த உலகத்தை அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு மேல கதை கொஞ்சம் வேகமா ஓட்டிடுவான், நேரம் போகுது. இருபத்தி மூணு பெண்களை பெற்றான். அவனுக்கு பையங்களை பெற்று பெற்று வெறுப்பு வந்துடுது. அந்த பையங்களை தவம் பண்ணிட்டு அதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு சொன்னா அவனவன் வீடு வேறு பெற்றானோ அந்த பையங்க நாம சொன்னபடி கேட்க மாட்டானோ போல் இருக்குது. பெண்களை பெற்றாதான் நாம சொல்றபடி கேட்டு நடப்பாங்க அப்படின்னு சொல்லி இருபத்தி மூன்று பெண்களை பெற்றெடுத்தான். அந்த பேரெல்லாம் ஞாபகத்துக்கு உங்களுக்கும் ஞாபகம் வேண்டாம், அதெல்லாம் ஞாபகப்படுத்தி என்ன பண்ண போறீங்க, சும்மா கதைக்காக. அந்த இருபத்தி மூணு பெண்களையும் சப்த ரிஷிகள் மற்றும் சிலர்கள் இருக்காங்க, அவர்களோடு பதினோரு பேருக்கு திருமணம் பண்ணி கொடுத்தான். அப்படி அவர்களெல்லாம் மனைவியோடு கணவனோடும் மனைவியோடுமா முறையாக இருந்த வாங்க ஐயா சிவாயம்மா. அந்த அளவுல இந்த தக்கன் மகப்பேறு படலம்.